நாட்டிலே பாடுபட்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் Common Man Murugesan அவர்கள் நம்மோடு உரையாற்றுகிறார்.
தான்
மறைச்சிடாதீங்க.
மணி வந்து இப்போ நாலு நாற்பது ஆயிடுச்சு. யூடியூப் ஆன் பண்ணால் மணிக்கணக்காக நம்ம பேச்சு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அதனால் நம்ம சார்ந்த உறவுகள், அண்ணே போன்றவர்கள் சரி அவங்களுடைய அனுபவங்களை பேசட்டும் அப்படின்னு நம்ம கடைசியாக பேசுவோம் அப்படின்னு தான் நம்ம இந்த முயற்சி எடுத்திருக்கோம். இருந்தாலும் வந்து நம்ம பேச சரி டைம் ஆயிடுச்சு வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சேன். இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிடம் அவங்களோட பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டம் அது உங்களுக்கு தெரியும். இப்போ தம்பி வந்து ஜாகிர் ஹுசேன் வந்து அந்த மாவட்டத்தை குறித்து சொன்னாப்புல, ரொம்ப வறட்சி மிகுந்த மாவட்டம் அப்படின்னு சொன்னால் வறட்சி கிடையாதுங்க, நீர்நிலையில் இருக்குது, அதில் நாங்கள் தண்ணியை சேமிக்க முடியாதனால வறட்சியாக போகுது அப்படின்னாரு. ஸோ அப்படிப்பட்ட மாவட்டத்தில் இருந்து தான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் நாங்கள் ஒரே மாவட்டத்தை சார்ந்தவர்கள் இந்த வகுப்புக்கு வந்திருக்கோம் நாங்கள். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம தம்பிங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு இது. இந்த மாதிரி அருப்புக்கோட்டையில் ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு கந்தசாமி சொன்னப்போ அக்கீம் பிரதர்கிட்ட நம்ம கேட்டோம். தாராளமாக நடத்தலாம் பிரதர் அப்படின்னு சொன்னாப்புல. நம்ம வந்து ஒரு நூற்றி ஐம்பது பேர் பக்கமாக நம்ம எதிர்பார்த்தோம்.
தலைவர் செஞ்சியை ரத்து பண்ணி நடத்தியிருக்கோம்.
ஆ செஞ்சி, ஆமாம் செஞ்சி இருபத்தி ரெண்டாம் தேதி நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். அதை கேன்சல் பண்ணிவிட்டு நம்ம இந்த வகுப்பு உங்களுக்காக வந்து நடத்துகிறோம். இன்றைக்கி காலையில் வந்து நம்ம அக்கீம் நடத்தின அந்த வகுப்பு வந்து ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் அந்த வகுப்பு நடந்துச்சு. உண்மையில் அதை நானும் கூட அப்படியே உட்கார்ந்த இடத்துலேருந்து அசையாமல் கவனிச்சுட்டே இருந்தேன். பல முறை அவருடைய வகுப்பில் போய் நம்ம கலந்துட்டு இருந்தாலும் எந்த நேரத்தில் நம்ம வகுப்பு நடத்தும் போது நம்மளும் கூடுதலான நிறைய தகவல்கள் அவர் வகுப்பில் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறக்காண்டி நம்மளும் உட்கார்ந்தே இருப்போம். அதை நம்ம நேரலை பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணிட்டோம், நான் வந்து அசந்துட்டேன், கொஞ்சம் தூக்க கலக்கம் ஆயிடுச்சு, முழுசாக வகுப்பை கவனிக்க முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம சேனலில் முழுவதுமாய் நடத்தப்பட்ட அந்த ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கான நேரலை வந்து நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். நீங்கள் பொறுமையாக வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் மட்டும் பொறுமையாக பாருங்கள். நீங்கள் உங்களோட சொந்த பந்தங்கள், நட்புகள் எல்லாருக்கும் அதை பொறுமையாக போட்டு போட்டு காட்டுங்க தாராளமாக. இந்த வகுப்புக்கு தான் இன்றைக்கி போனோம்.
இப்பவே மூவாயிரம் இப்பவே மூவாயிரம் பேர் நடந்தாரா?
ஆ கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேருக்கு அந்த நேரலை கடந்திருக்கு. உண்மையில இங்கே வந்து மூவாயிரம் பேருக்கு அந்த வகுப்பு கடந்திருக்கு. நம்ம நினைக்கிறோம் இங்கே நூறு பேர் தானே இருக்கிறோம் அப்படின்னு. இல்லை, நம்ம வலையொலி மூலம் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள், அப்போ மூவாயிரம் பேர் நம்மளுக்குள்ள இருக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிற வேண்டியதான் இல்லையா தல? அந்த மாதிரி ரொம்ப சிறப்பு.
சுவர் கண்டிப்பா. ஏங்க பழனி இருபத்தி ஆறாயிரம் பேர்
ஆ பழனியில் நடத்தின வகுப்பு வந்து இருபத்தி ஏழாயிரம் நேரலையில் வியூஸ் பார்த்தாங்க நிறைய பேர்.
லைவ் லைவ் டெலிகாஸ்ட்
நான் லைவ் டெலிவிஷன் இருபத்தி ஏழாயிரம் பேர் பார்த்தாங்க. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேருக்கு இந்த சட்டத்தை குறித்ததான விழிப்புணர்வு நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க. அதை சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. நிறைய உறவுகள், உங்களை சார்ந்த உறவுகள் இந்த மாதிரி நீங்கள் பெட்டிஷன் போடும்போது அண்ணன் சொன்னாங்க, ரொம்ப தெளிவாக பேசுனாங்க. நெகட்டிவ் தாட்ஸை கொண்டு வருவாங்க மேக்சிமம், இதை பண்ணாதீங்க, செய்யாதீங்க. அது எப்படி வருவாங்க அப்படின்னா, உங்களுடைய அண்ணனோ உங்களுடைய தம்பியோ உங்களுடைய சொந்தக்காரங்க மூலமாகவோ மாமன் மச்சன் மூலமாகவோ அப்படி தான் உங்கள்கிட்ட வருவாங்க, நேரடியாக வரமாட்டாங்க. அப்படி வந்து இந்த ஆர்டிஐ பயன்படுத்த நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அத்தனையும் அவர்கள் செய்வார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் ஆர்டிஐ சட்டத்தை கற்றுக்கொண்டு நீங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக அக்கிமனை சொன்ன மாதிரி ஒருத்தர் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு மனு நீங்கள் எழுதுனா மட்டும்தான் ஒரு சிறந்த ஆர்டிஐ ஆர்வலராக நீங்கள் உருவாக முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நான் முத முத அவருடைய மாடல் பார்த்து தான் நான் எழுதினேன். நான் வந்து ஆர்டிஐ கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆர்டிஐ மனுக்கள் இது வரைக்கும் நான் எழுதியிருக்கேன். இதில் ஒரு ஆர்டிஐ மனு கூட முருகேசன் என்ற என்னுடைய சொந்த தேவைக்கானது அல்ல அப்படிங்கிறது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
சபாஸ் சபாஸ் சபாஸ்.
எண்ணற்ற தகவல்களை நம்ம வாங்கியிருக்கோம். அதை வாங்குகிற எல்லாத்தையும் நம்ம வலையொலியில் உங்களுக்கு நம்ம விழிப்புணர்வாக நம்ம கடத்தி வெளிப்படையான ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
வெளிப்படையா போடுங்க.
இந்த ஆர்டிஐ சட்டத்தை நீங்கள் என்னை கற்றுக்கிட்டீங்க, இதை அப்படியே நீங்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது. அதனால் தயவுசெய்து கற்றுக்கொண்டதை அப்படியே நீங்கள் கொஞ்ச நாள் அப்படியே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா மறந்துடும். இந்த பதின ப கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினாறு பிரிவுகள் வந்து முக்கியமான பிரிவுகள் சொல்லிக் கொடுத்தோம் இல்லையா, அதை நீங்கள் வந்து அடுத்து ப்ரிப்பேர் பண்ண பண்ண பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா மறந்துடும். சொன்ன மாதிரி சச்சின் டெண்டுல்கர் தொடர்ந்து மட்டப்பந்து அடிக்க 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 தான் ஒரு பெரிய பிளேயர் ஆனார். அது மாதிரி நீங்கள் பயிற்சி பண்ண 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 தான் நீங்கள் வந்து சக்ஸஸாக பண்ண முடியும். நானும் வந்து பெரிய எஜுகேட்டர்லாம் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய பேர் ஃபோன் பண்ணி சார் நீங்கள் லாயரா அப்படின்னு கேட்பாங்க. லாயர்லாம் கிடையாது. ஒரு பத்தாம் வகுப்பு படித்த ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு விவசாயி மகன் தான்.
ஓ
அதனால் ஒரு பெரிய அளவுலாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒரு கல்வி எஜுகேட்டர் அப்படிலாம் கிடையாது. நம்முடைய தேடுதல் தான் நமக்கு நிறைய அறிவை கற்றுக் கொடுக்கும்.
வெரி குட்,
நீங்கள் எந்த அளவுக்கு தேடுறீங்களோ அந்த அளவுக்கு நிறைய கற்றுக் கொடுக்கும். நான் வந்து என்னென்னா அந்த நோட்டீஸில் போட்டிருந்தாங்க, வருவாய்த்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை சம்மந்தமாக அண்ணன் பேசுவார் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. நிறைய பேர் அதை நினச்சிருக்கலாம், சரி பேசுவாங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நீங்கள் வருவாய்த்துறை நீங்கள் கூகுளில் டைப் பண்ணிங்கன்னா அந்த இணையதளமே வந்துடும். அதில் கொள்கை விளக்க குறிப்புன்னு இருக்கும். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கு மேலே பக்கங்கள் இருக்குது. அதில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் அதை படிச்சீங்கன்னா வருவாய்த்துறை ஏ டு செட் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே பார்த்தீங்கன்னா டிஎன் ரெஜினெட் வெப்சைட் இருக்குது, பதிவுத்துறையோட வெப்சைட்டு. அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் கொள்கை விளக்கு பதிவுத்துறைன்னா என்ன, அவ்வளோதான். வேறு பெருசாக ஒன்றுமே கிடையாது. இதை வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்பிளைன் பண்ண அவசியம் கிடையாது. ஆகவே நீங்கள் உறவுகளை வந்து அதிகமாக தேடுங்க. உங்களுடைய தேடுதல் எந்த அளவுக்கு நீங்கள் காலங்களை செலவு பண்ணுறீங்களோ அதில் தான் உங்களுடைய வெற்றி அடங்கியிருக்கு. உங்களுடைய தேடுதல் இல்லை அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஜீரோவாக தான் தெரியும். இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் நிறைய பேர் கூட வெறுமை கூட கூட நிறைய வரலாம். அதை பயன்படுத்தலைன்னா, நீங்கள் தேடலைன்னா, அடுத்த கட்ட முயற்சி போகலைன்னா இந்த வகுப்பு உண்மையிலே உங்களுக்கு ஃபெயில் ஆன மாதிரி தான் தெரியும்.
கண்டிப்பா.
ஆனால் நீங்கள் தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா எங்களுக்கு கூட ஒரு நாள் நீங்கள் வகுப்பு எடுப்பீங்க நிச்சயமா. நம்ம நாங்களே ஆச்சரியப்படுறோம்ல, இங்கே வந்தவங்களா ஒரு எத்தனையோ பேர்.
அந்த மாதிரி வகுப்பு எடுத்தா நாங்கள் கேட்குறீங்க, ரெடியாக கேட்குறீங்க.
கண்டிப்பா நான் நேற்று சொல்லிட்டேன், நான் வீடியோவில் சொன்னேன். அப்படி யாராவது புதிய சட்டங்கள் கற்றுக் கொடுப்பீங்கன்னா தயவுசெய்து சொல்லுங்க, நாங்கள் வரோம், நாங்கள் கீழே உட்காந்துருக்கோம், நீங்கள் தயவுசெய்து எங்களுக்கு கற்றுக் கொடுங்க, நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டோம். ஆகவே நீங்கள் கற்றுக்கொண்டதை அப்படியே நீங்கள் விட்டுறாம தயவுசெய்து தொடர்ந்து எல்லாரும் பயன்படுத்துங்க. நிறைய உங்களுக்கு வந்து நம்பர் கொடுத்துருக்காங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களோட எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் அழைக்கலாம், உறவுகளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு தான் வந்து பதிமூணு மாவட்ட பொறுப்பாளர்கள் நாங்கள் போட்டிருக்கோம். பதிமூணு மாவட்ட பொறுப்பாளர்கள் தொடர்பு என்ன எல்லா விவரங்களையும் நம்முடைய வலையொலியில் நம்ம வெளியிட்டிருக்கிறோம். ஸோ இங்கே வந்து நம்பர் கிடைக்காத உறவுகள் நீங்கள் வலையொலி பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னுடைய நம்பர் சொல்கிறேன், எழுதிக்கிறேங்க.
ஒன்லி வாட்ஸ்அப்.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு,
நம்பர் மாறல இல்லை, அதே நம்பர் தானே?
அதே தான் அதே தான் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பதினொன்று இருபது எழுபத்தி எட்டு. இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு. நீங்கள் நினைக்கிற மாதிரி அவைலபிளாக எந்த நேரமும் நம்ம இருக்க முடியாது. அதிலெல்லாம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணிக்கிட்டு சார் தூங்குறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. பன்னெண்டு மணிக்கு தூங்காமல் என்னையா பண்ணுறது? விடிய காலம் ஒரு இது காமெடியாக இருந்தாலும் கூட அது பாருங்கள், மக்களுடைய தேவைகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சி நான் ஒரு சில நேரம் ஒரு நாலு மணி இருக்கும் விடிய காலம், நாலு மணிக்கு ஒரு ஃபோன் கால் வரும். நாலு மணிக்கு ஃபோன் கால் வந்தால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? நீங்கள்லாம் என்ன நினைப்பீங்க?
ஏ அசம்பவம்,
யாரோ ஒருத்தர் யாரோ செத்து போயிட்டாங்க இல்லை, ஏதோ ஒரு நிகழ்வு வந்து முக்கியமான நிகழ்வுக்கு தான் யாரோ நம்ம ரிலேட்டிவ் அழைக்கிறாங்கன்னு நினைப்போம் இல்லையா?
ஏ அசம்பவம். ஆ, உண்மைதான்.
ஏதோ ஒரு இம்பார்ட்டன்ட் சொல்லுவோம். அப்போ நான் காலையில் நாலு மணிக்கு அதிகாலையில் ஃபோன் வருது, அட்டன் பண்ணி காதில் வைக்கிறேன். சார் வணக்கம் சார் அப்படின்னா. வணக்கம், தூக்கத்திலே வணக்கம். இல்லை சார், எங்கள் அப்பாவோட பிறந்த ஒரு பெரியப்பா, அவருக்கு க கல்யாணம்லாம் இல்லை, அவர் இறந்து போயிட்டார் சார், அவருக்கு வாரிசுலாம் கிடையாது, நான் வந்து அவர் தம்பி பையன், அவருக்கு ஒரு வீடு இருக்குது, அது எனக்கு தானே சார். நாலு மணிக்கு நான் அடுத்து கேட்கலான்னு பார்த்தேன், அவரா செத்தாரா இல்லை பிளான் பண்ணியா தம்பி அப்படின்னு.
இல்ல, இந்த படத்துல லாடு லப்பர் தாத்தா அந்த மாதிரி.
இந்த மாதிரிலாம் வந்து ஃபோன் கால்ஸ் வரும். ஆகவே நீங்கள் இங்கே இருக்கிற எல்லாருமே நல்லா நல்லவங்க நம்புகிறேன். அதனால் உங்களுடைய தகவல்களை வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள். நாங்கள் நேரம் இருக்கும்போது நிச்சயமாக அழைத்து உங்களோட என்ன குறைகளோ, எங்களால் உங்களுக்கு என்ன பொதுநலம் செய்து தர முடியுமோ அத்தனையும் எங்களால் செய்து கொடுக்க முடியும் என்று உங்களுக்கு இந்த நேரத்தில் உறுதியளிக்கிறேன். வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி.